என் செடிங்கெல்லாம் வாடி போச்சுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஊருக்கு போனேன், மூணு நாள் ஆச்சு. வரக்குள்ளே பாருங்கள் எல்லாம் அப்படியே வாடி போச்சு. நான் ஊருக்கு போகிற அன்றைக்கி மழை வந்துட்டு இருந்துச்சு. நல்லா செடிங்க செழிப்பாக தான் இருந்துச்சு. அழகழகான மா சந்த கலர் சந்தனி colour low rose, Kashmir rose, black rose, பன்னீர் ரோஸ் எல்லாம் பூத்து காஞ்சி போயிட்டாங்க. செவ்வந்தி எல்லாம் பாருங்க வாடிருச்சு. இந்த பன்னீர் ரோஸு, சாதா ரோஸு, பேபி செம்பருத்தி எல்லாம் வாடி இருந்துச்சு. தண்ணி இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கீழே போகிற அளவுக்கே ஊற்றிட்டேன். பாருங்கள் செவ்வந்தி கத்திரி செடி எல்லாம் வாடிருச்சு. இந்த பக்கமுமே நிறைய செடிங்க வாடி இருந்துச்சு. இன்றைக்கின்னு பார்த்து மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பாருங்கள் எத்தனை பூ பிடிச்சிருக்கு. இங்கே ஒரு பூ பாருங்கள் அப்படியே குண்டாக இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.